தடவிட்டு வாங்கடி நாலாம் ஆட்ட போவோம். போய் பவித்ரா கரெக்ட்.
இந்த சாங் Mowgli sir. பூமாலையின் பொன் மல்லிகை நனநானா.
மல்லிகை இந்த ரா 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 சி. நன்ன நா ந நா ந த நன்ன நா ந நா தரரம்.
இன்னும் வேண்டுமா எந்தன்
தரத்தத்த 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 தர.
பூமாலை ஓர் மல்லிகை
ஆ.
இந்த சாங் ஒரு
இந்த ரா
மலர்களில்
சாங்.
ரா ரி ர ரா.
தூவிய
மோக்லி ப்ரோ.
ஆ.
கோலம்.
நான் நான் பார்த்ததிலே
ஏய், ஒன் செகண்ட். அங்க அக்ஷய்னு ஒருத்தர் வந்திருக்காருல, அவர் தெரியுமா?
ஆ.
ஆ தெரியும்.
ஆ, வருவார் வருவார். தெரிஞ்ச ஐடி தான்.
ஓகே.
ஆ.
இல்ல அக்ஷய், இப்போ ஹேக்கர் வந்திருக்கனால எனக்கு கொஞ்சம் கேட்டுதான் ஸ்பீக்கர் கொடுக்குறோம்.
நான் பா
Don't mistake.
நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியை தான் நல்ல அழகி.
இந்த சாங்.
தனனனனனனனனனனனனனனன, தனனனனனனனனன,
ஓ, இது வேற சாங்கா?
அதே பாட்டு தான்.
ம்.
ஐயோ.
அப்படியா?
தனனனனனனனனனனனன,
மோக்லி சார், அந்த இது சார், அந்த இந்த பாட்டு ட்ரை பண்ணோம்.
நனனனனனனன, தரரரம்.
அது பேர் என்ன?
நான் பார்த்தது
என்ன என்ன பாட்டு?
ஆம், சிவாஜி அண்ட் இவ ப- ப- பாலாஜி, பெண் ஒன்று கண்டேன் ட்ரை பண்ணும்.
அவள்
That will be nice song.
பெண் ஒன்று கண்டேன் என்னென்று முல்லை
பெண்ணொன்று கண்டேன்
இத பிரின்ஸ் தான் பாடணும் இப்ப.
என்னென்று நான் சொல்லதா
நான் சொல்ல ஆகும்.
எனக்கு தெரியாதுங்க.
தாரரரம் தாரரரம்
அவ்வளவுதானா?
என்ன?
ஆக்சுவலி நீங்க ஒரு நாள் உங்க வீணையை எடுத்துன்னு வாங்க, ட்ரை பண்ணலாம்.
தாரரரம் தரரீரரரம்.
இந்த பாட்டு எனக்கு தெரியாதுன்னா.
எனக்கு இந்த சாங் பிடிக்கும். பிரேமாமாக்கு இந்த பாட்டு தெரியும்னு நினைக்கிறேன். அது ஆ, காதோடு நான் நான்
என்ன சாங்?
ம்.
பாடுவேன், மொழி
ம்ஹும்.
அடடா அடடா பவி,
ஓடுதான்
நான் நான்
ம்ஹும்.
சூப்பரா பாடுறீங்க.
பேசுவேன்.
பேசுவேன்.
ம்ஹும்.
அது எல்லாம்
ஏய் shoe, all all mute, all mute. Pavi,
No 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 no
ம்ஹும்.
Pavi Pavi come on Pavi Pavi.
no no no. அது
நான் வேணா ஏய் பவி பவி நான்
இப்ப எல்லாம் அவளே பாடிட்டு இருந்தாங்க, அப்படியே விட்டிருந்தா அவ கண்டினியூ
எல்லா
நான் நான்
பண்ணிருப்பா.
எல்ஆர் ஈஸ்வரி பாட்டா?
லிசனர் போய் ரெக்கார்ட் பண்றேன் பவி.
ஓஹோ!
எதா?
ஓஹோன்னு நானா? எல்ஆர் ஈஸ்வரி பாட்டா? ஓஹோன்னு நானா?
ஆமாமா, நல்லா இருக்கும்ல அந்த சாங்.
இல்ல அப்பவே வச்சு எல்லாரையும் சரி எல்லாரையும் சரி தான் சொல்லிட்டு இருக்காங்க.
மோக்லி பிரின்ஸ், மோக்லி பிரின்ஸ், அமைதியா இருங்க. பவி, அந்த சாங் இப்ப நீ
ஆ.
எனக்கு தெரியாது அது.
பாடுறீங்க.
ஒரு லிரிக்ஸ் தான் தெரியும். அதான் பிரேமா மேம்.
ஐயோ, இவ வந்துட்டா, சுரேஷ் சாரோட ஃபேன் வந்துட்டா. ஹாய்.
பிரேமா மேம், உங்களுக்கு இந்த பாட்டு தெரியுமா?
Prabhas welcome.
ஆ தெரியும் தெரியும் தெரியும்.
அது பாடுங்க.
Mowgli waiting for you.
நானும் வேணா ஜாயின் பண்றேன்.
என்னது? எதுக்கு எதுக்கு வெயிட்டிங்க? ஹலோ.
உங்க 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 ஃபேனுங்க அவரு.
ஓ, இந்த கதை தெரியாதா?
உங்களதான் தேடினாரு.
ஒரு நாள் போதுமா?
அவர் பவி பாட்டை கேட்க ஆரம்பத்துல வந்தாரு, இப்ப வரைக்கும்
ஐயோ.
இன்றொரு நாள் போதுமா?
உக்காந்துட்டு இருக்கார்.
ஓஹோ.
நான் பாட இன்றொரு நாள் போதுமா?
நான்
சுவராகமா
ஆனா நீங்க ஃபன்னா ஒரு சாங் தெரியும்.
சங்கீதமா
இதுவும் இதுவும் ஒரே சாங்கா?
இது நாள் பாட பாடும் நாள் இன்றொரு நாள்.
இல்ல, ஒரு சாங் அது சிவாஜி கணேசனும் ஜெயலலிதாவும் இருப்பாங்க. அது என்ன பாட்டு அது?
என்னது?
சி-
என்ன சாங்?
சிவாஜி ஜெயலலிதாவா?
ஆ, ஆமா, இன்னொரு பொண்ணும் இருப்பாங்க. ஆனா அது ஒரு மாதிரி ஃபோக் மாதிரி இருக்கும். அது நல்லா இருக்கும். ஆனா அந்த ஆ, கண்டாங்கி சி-
ஓ, இதுவா? என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நறுது தரரு திடி திடி தரிரி
ஆ ஆ. அது ஒண்ணு.
மச்சான மழுக்குதடி.
தரரரி ரரரரரம்.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
ஆ, பாடுங்க. தரரிரரம். ஆ.
ரா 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 ரி ரி ரு ரு ரி ரி ரை.
ஐயோ ஐயோ ஐயோ, கொஞ்சம் மைக்க கொஞ்சம் தள்ளி வைங்களேன், காதே கைங்குது சட்டமிழ்.
யாருங்க அது?
அப்போ காது உள்ள இறங்கி பாடுறீங்க நற்றமிழ்.
அவரும் ராரா ரீரின்னு ஏதோ சாங் பாடினார். என்ன பாட்டு அது நற்றமிழ் சார்?
ம்.
இந்த சாங்.
அதுல ஒரு வேர்ட் வரும். அ நம்மூரு மீனாட்சி, அது என்ன வரும் பிரேமா மேம் தெரியுமா?
மாட.
ஏய், நம்ம ஒரு இங்கிலீஷ் சாங் கேட்போமா?
வள்ளியம்மா.
ஹாய் ஜெமியா.
யாரு?
ஜெரமியாவா? யாரு?
Gave you a speaker request, try joining.
ஜெர்மியா.
O.
Jam.
யாரு யாரு?
ஒரு
கீழ
ஆனா ஹலோ, நான் வரேன்ப்பா.
இங்கிலீஷ்கார் வந்திருக்காரு. அவர் இங்கிலீஷ் பாட்டு சூப்பரா பாடுவாரு.
யாராவது ஒழுங்கா ஒரு பாட்டு பாடுங்க. பேசிட்டே இருந்தா எப்படி?
ஆமா.
இருங்க பிரேமா மேம், ஒரு இங்கிலீஷ் பாட்டு கேளுங்க.
ஏ-
நான் நான் ஒரு சாங் பாட போறேன்.
மஞ்சள் அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க தான்.
பாடுங்க.
ஹே ஜெமியா, கம் டு ஸ்பீக்கர்.
நாகா, நான் ஒரு சாங் பாட போறேன். ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
யார் அது?
பிரின்ஸ் பாடுறாரா?
ஆ, பாடுங்க பாடுங்க பாடுங்க.
ஆ.
பிரின்ஸ் பாடுங்க. அடுத்து நட்டமல் சார் பாடட்டும். ம். அடுத்து அக்ஷய் பாடட்டும்.
Okay okay.
மலையோரம் மலையோரம் மனமலையுது கரையோரம், விளையாடும் விளையாடும் எங்கள் தமிழதை கவி பாடும். மலையோரம் மலையோரம் மனம் அலையுது கரையோரம், விளையாடும் விளையாடும் எங்கள் தமிழதை கவி பாடும். எங்கள் ஊரு காற்று வந்து இந்த ஊரில் வீசுதடி, ஒட்டகத்தில் ஏறிக்கிட்டு ஊரை சுத்தி காட்டுதடி. எட்டு கட்ட மெட்டு கட்டி என்ன பாட்டு நான் பாட, சங்கதிகள் ஒன்னு ரெண்டா எங்கே எங்கே நான் போட. ராஜஸ்தானில் சின்ன பொண்ணு ஏங்குது ஏங்குது கொம்பு தேனு, சிவப்பு லோலாக்கு கொழுங்குது கொழுங்குது, மூக்கில் புல்லாக்கு ஜொலிக்குது ஜொலிக்குது.
தொடுவானம் தொடுவானம் இந்த அழகுகள் தொடுவானம். தொலைதூரம் தொலைதூரம் தினம் தினம் கனவுகள் நடை போடும். தொடுவானம் தொடுவானம் இந்த அழகுகள் தொடுவானம். தொலைதூரம் தொலைதூரம் தினம் கனவுகள் கவி பாடும். சுத்தி சுத்தி என்னை சுத்தி சு- சுத்துறாள சின்ன குட்டி. முத்து முத்து பிள்ளை முத்து முத்து பல்ல காட்டி முத்தமிடம் வெள்ள கட்டி. பொட்டழகு நெத்தியிலே பித்து கொள்ள வைக்காதா. கட்டழகு ஊசி கொண்டு குத்தி குத்தி தைக்காதா. ராஜஸ்தானின் சின்ன பொண்ணு ஏங்குது ஏங்குது கொம்பு தேனு. சிவப்பு லோலாக்கு கொழுங்குது கொழுங்குது. மூக்கில் உள்நாக்கு ஜொலிக்குது ஜொலிக்குது. சிவப்பு லோலாக்கு கொழுங்குது கொழுங்குது. மூக்கு புல்லாக்கு ஜொலிக்குது ஜொலிக்குது. அம்மம்மா அம்சமா ஆன மேல போறாமா. கஞ்சாட கைஜாட காட்டி காட்டி போறாமா. ராஜஸ்தானின் சின்ன பொண்ணு ஏங்குது ஏங்குது கொம்பு தேன். சிவப்பு லோலாக்கு கொழுங்குது கொழுங்குது. மூக்கில் உள்நாக்கு ஜொலிக்குது ஜொலிக்குது. அவ்வளவுதான்.
நல்லா இருந்தது. அருமையா பண்ணீங்க. Beautiful song.
Nice Prince, super. ஃபைனலா அஜித் சாங் பாடிட்டீங்க.
ஏ உங்களுக்கு வச்சுக்கோங்க, உங்களுக்காக டெடிகேட் பண்றேன்.
ஓ நைஸ் நைஸ்.
யார் அக்ஷய் பண்ணதா? யார் பண்ணது?
பிரின்ஸ்.
Prince.
ஓ பிரின்ஸா? ஓ ஓகே ஓகே, நல்லா பண்ணீங்க பிரின்ஸ்.
Thank you thank you.
உங்க இங்கிலீஷ் பாடகர் வந்துட்டாங்க நாகநந்தினி.
வந்துட்டேன்.
Ah, okay. Hi, Jeremiah.
Hi, my friend.
ஜாமியாவா?
Hi, everyone.
Hey, hi. இது என்னுடைய ஃப்ரெண்டு. அவர் இங்கிலீஷ் பாட்டு மட்டும் தான் பாடுவாரு. அவருக்கு தமிழ் தெரியாது.
எந்த ஊருக்காரரு?
Mm, I'll add your name in the lineup, okay, Jeremiah? So, and I'll let you know when your turn comes. You can sing that time, yeah.
Uh, excuse me. Uh, there's a song for a former uh, guy.
Hey, where were you? Just long time.
Yeah, sorry. Uh, there's a song. Uh, just, just, uh, just, just some words for Jamia, cause I'm a big fan of his uh lyrics and uh, yeah, yeah, yeah.
You know Jamia? Oh, that day, that day. I ah, okay, okay. I forgot. Okay, fine.
I know, I know him.
I'll I'll do one thing.
I know him.
I'll do one thing. Ah, uh, we have a lineup.
So, uh, uh.
No, we have lineup, so you.